தமிழோடு இணைவோம். இன்று நாம் காண்பது அலகிட்டு வாய்ப்பாடு. அலகிட்டு வாய்ப்பாடு பள்ளி மாணவர்களுக்கு 3 மதிப்பெண்கள் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. அலகிட்டு வாய்ப்பாடு திருக்குறளில் உள்ள 7 சீர்களையும் தனித்தனியாக எடுத்தெழுதல் வேண்டும். சீர், அசை, வாய்ப்பாடு என 3 பிரிவாக பிரித்து சீர் பிரித்தல் சரியான விதத்தில் பிரித்தல் வேண்டும். மெய்யெழுத்துக்களை தனி எழுத்துக்களாக பிரித்தல் கூடாது. குறிலோடோ குறில் இணையோடோ நெடிலோடோ சேர்த்து பிரித்தல் வேண்டும். அதற்கான அசை குறிலெழுத்து வரின் தனி குறில் வரின் நேர் என்றும், குறிலோடு குறில் இணை வரின் நிரை என்றும் கணக்கிடப்படுகிறது. அவ்வாறு கணக்கிடப்படும் வாய்ப்பாடு நேர் நேர் தேமா என்றும், நிரைநேர் புளிமா, நிரை நிரை கருவிளம், நேர் நிரை வரின் கூவிளம் என்றும் பிரிக்கப்படுகிறது. இறுதியாக உள்ள அது என்ற சீருக்கு பிரிக்காமல் இரண்டெழுத்து வரின் நிரை என்றும் தனி எழுத்து வரின் நேர் என்றும் பிரித்தல் வேண்டும். அதற்கான வாய்ப்பாடு மற்றும் மாறுபடும். மலர் என்றும் நிறைவரின் மலர் என்றும், நேர்வரின் நாள் என்றும், நேர்புவரின் காசு என்றும், நிறைபுவரின் பிறப்பு என்றும் கணக்கிடப்படுகிறது. நன்றி. தமிழோடு இணைவோம். இன்று நாம் காண்பது அலகிட்டு வாய்ப்பாடு. அலகிட்டு வாய்ப்பாடு பள்ளி மாணவர்களுக்கு 3 மதிப்பெண்கள் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. அலகிட்டு வாய்ப்பாடு திருக்குறளில் உள்ள 7 சீர்களையும் தனித்தனியாக எடுத்தெழுதல் வேண்டும். சீர், அசை, வாய்ப்பாடு என 3 பிரிவாக பிரித்து சீர் பிரித்தல் சரியான விதத்தில் பிரித்தல் வேண்டும். மெய்யெழுத்துக்களை தனி எழுத்துக்களாக பிரித்தல் கூடாது. குறிலோடோ குறில் இணையோடோ நெடிலோடோ சேர்த்து பிரித்தல் வேண்டும். அதற்கான அசை குறிலெழுத்து வரின் தனி குறில் வரின் நேர் என்றும், குறிலோடு குறில் இணை வரின் நிரை என்றும் கணக்கிடப்படுகிறது. அவ்வாறு கணக்கிடப்படும் வாய்ப்பாடு நேர் நேர் தேமா என்றும், நிரைநேர் புளிமா, நிரை நிரை கருவிளம், நேர் நிரை வரின் கூவிளம் என்றும் பிரிக்கப்படுகிறது. இறுதியாக உள்ள அது என்ற சீருக்கு பிரிக்காமல் இரண்டெழுத்து வரின் நிரை என்றும் தனி எழுத்து வரின் நேர் என்றும் பிரித்தல் வேண்டும். அதற்கான வாய்ப்பாடு மற்றும் மாறுபடும். மலர் என்றும் நிறைவரின் மலர் என்றும், நேர்வரின் நாள் என்றும், நேர்புவரின் காசு என்றும், நிறைபுவரின் பிறப்பு என்றும் கணக்கிடப்படுகிறது. நன்றி.